அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இந்த மண்ணில் பிறக்கும் போதே தன்னுடைய உடம்போடு கவச குண்டலத்தோடு பிறந்தவன் கர்ணன் அப்படி என்று இந்த புராண கதைகள் சொல்லும். அது உண்மை கிடையாது. ஆனால் இந்த மண்ணில் பிறக்கும் போதே ஒவ்வொரு மனிதனும் சாதியோடு தான் பிறக்கிறான் இந்தியாவில். அவன் விரும்புகிறானோ விரும்பவில்லையோ அவன் ஏதோ ஒரு சாதியில் தான் வந்து இந்த மண்ணில் விழுகிறான். இந்த மண்ணில் மறையும் போதும் அவன் ஏதோ ஒரு சாதி அடையாளத்தோடு தான் மறைகிறான். அப்படிப்பட்ட இந்த சமூகத்தில் யாராவது வந்து சாதி இல்லை, மதம் இல்லை, நாம் மனிதர்களாக சமூக நல்லிணக்கத்தோடு வாழ்வோம் அப்படின்னு சொன்னா அவனை முதல்ல என்ன ஜாதி அப்படின்னு நோண்டி கண்டுபிடிக்கிற வேலையை முதல்ல விடுங்க. இந்த நாடு நல்லா இருக்கும், நீங்களும் நல்லா இருப்பீங்க. இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய காணொலி, சிதம்பரத்தில் அண்ணன் திருமா அவர்களுக்கு இந்த சனாதன கும்பல் கொடுக்கக்கூடிய நெருக்கடிகள் என்ன, சிதம்பரத்தில் அண்ணன் திருமா அவர்களுக்கு எவ்வளவு பெரிய வெற்றி வாய்ப்பு இருக்கிறது அப்படி என்பதை பற்றித்தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கிறோம். chidhambaram தொகுதி போன பாராளுமன்ற தேர்தலில் விடிய விடிய வாக்குகள் எண்ணப்பட்டு மூவாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் அண்ணன் தொல் திருமா அவர்கள் வெற்றி பெற்றார். ஆக இந்த தேர்தலும் மிக கடுமையாக இருக்கும் அப்படி என்றுதான் எல்லாருமே நினைத்திருந்தோம். ஆனால் களம் வேறு மாதிரியாக இருக்கிறது. அதற்கு முக்கிய காரணம் பாஜக பாமக பொருந்தா கூட்டணி, அதிமுக அது ஒரு கூட்டணியோடு நிற்குது, திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய பலத்தோடு களத்தில் போட்டியிடுகிறது. அது மட்டும் இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதியார் அவர்கள் மிகப்பெரிய கட்டளையிட்டிருக்கிறார். அதாவது chidhambaram தொகுதியில் நீங்கள் போன தடவை போல ரொம்ப மெத்தனமாக இருக்கக்கூடாது, ஒவ்வொரு நொடியும் என் பார்வையில் நேரடியாக அங்கு வேலை நடக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார். மிக வேகமாக அங்கு வந்து தேர்தல் வேலைகள் பரப்புரைகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அண்ணன் திருமா அவர்கள் மிகப்பெரிய செல்வாக்கை பெற்றிருக்கிறார். அங்க வந்து தலித்துகள் வாக்குகளை பெற்றுத்தான் இவர் வெற்றி பெறுவார் அப்படி என்ற நிலை மாறி வன்னிய சமூகம், ரெட்டியார் சமூகம், நாடார் சமூகம், இன்னும் இருக்கக்கூடிய எத்தனை சமூகமோ எல்லாம் ஒன்றிணைந்து ஒரே சமூகமாக திருமாவை ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட்டார்கள். அதனுடைய வெளிப்பாடு அவர் செல்லும் இடமெல்லாம் அவருக்கு வந்து சிறப்பான வரவேற்புகள், ஆரத்திகள், அதாவது அவரை வந்து மக்கள் கொண்டாடுறாங்க. இதற்கு முக்கிய காரணம் இந்த போன ஐந்து ஆண்டுகளில் அண்ணன் திருமா அவர்கள் பாராளுமன்றத்திலும் சரி பாராளுமன்றத்துக்கு வெளியேயும் சரி அவர் பேசிய பேச்சுக்கள், அதாவது தலித்துகளுக்கு மட்டுமான ஒரு தலைவனாக இல்லாமல், தலித்துகளுக்காக மட்டும் குரல் கொடுக்கிற ஒரு தலைவனாக இல்லாமல், பாதிக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட எல்லாருக்குமான ஒரு தலைவனாய் அவர்களுக்கான குரலாய் பாராளுமன்றத்தில் அவர் ஒலித்தது. பாராளுமன்றத்துக்கு வெளியே பாதிக்கப்பட்டவர்களுக்கு பக்கம் நின்றது. இது மக்களையும் சரி இளைஞர்களையும் சரி பெரிதாக சிந்திக்க வைத்திருக்கிறது. நிறைய பேர் கேட்கலாம், சந்தேகம் இருக்கலாம். பொதுவாக இப்போ ஒரு கட்சி தலைவருக்கு பிறந்த நாள், அவர் வந்து ஐம்பது வயசுன்னு வச்சுக்கோங்க, ஐம்பத்தோரு பேருக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, ஐம்பத்தோரு பேருக்கு பாட புத்தகம் கொடுப்பார்கள், ஐம்பத்தோரு பேருக்கு நலத்திட்டங்கள் வழங்குவார்கள். இது எல்லா கட்சியிலும் நடக்கும். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் மட்டும் அப்படி ஒரு நிகழ்வை அண்ணன் அவர்கள் செய்ததே கிடையாது.
காரணம், அவர் இளைஞர்களை அரசியல்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார். அவர் விடிய விடிய கருத்தரங்குகள் வைத்து அறிவாளிகளை பேச வைத்து அதை கேட்க வைப்பார். இதனால் என்ன நடக்கும் என்றால் சமூகத்தில் மிகப்பெரிய அரசியல் புரட்சி ஏற்படும். அதாவது அவர் யாரையும் படிக்க வைக்கணும், யாரையும் வந்து தான் வந்து ஏதாவது உதவி செய்து அவர்களுக்கு வந்து அவங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும் அப்படின்னு ஒருபோதும் நினைத்ததில்லை. காரணம், எத்தனை நாளைக்கு தான் அவனுக்கு உதவி பண்ணி உதவி பண்ணி அவனை உயர்த்தி கொண்டு இருக்க முடியும்? ஆக மீன் பிடித்து கொடுப்பதை விட மீன் பிடிக்க கற்றுக் கொடுப்பது மிகச் சால சிறந்தது. அந்த கொள்கையைத்தான் அண்ணன் தொல் திருமா அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அவன் வந்து பொலிட்டிக்கல் எம்பவர்மெண்ட், ஒரு இளைஞன் வந்து பொலிட்டிக்கல் எம்பவர்மெண்ட்டை வந்து அடைஞ்சிட்டானா அவன் இன்னும் ஒரு நூறு பேருக்கு அந்த அரசியலை கடத்துவான். அந்த அரசியல் கடத்தும் போது இந்த சமூகம் ஒரு தூய்மையான அரசியலை கையில் எடுத்து ஒரு நேர்மையான பாதையில் நடக்க அது ஒரு வழிவகை செய்யும் அப்படி என்பதுதான் அண்ணன் திருமா அவர்களுடைய கோட்பாடு. அது என்னப்பா அது தொடர்ச்சியாக அண்ணன் திருமா அவர்களுக்கு வாக்கு கே வாக்கு கேட்டுக்கிட்டே இருக்க மற்ற யாருக்குமே கேட்கல அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சந்தேகம் வரலாம். சந்தேகப்பட வேண்டிய அவசியமே இல்லை. காரணம், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி நாற்பதிலும் வெற்றி பெறும் அப்படி என்பது எந்த ஒரு ஐயமும் கிடையாது. ஆனால் சிதம்பரத்தில் அண்ணன் திருமா மட்டும் தோற்க வேண்டும் இப்படி என்று கங்கணம் கட்டி கொண்டு பல கூட்டம் சுற்றி கொண்டிருக்கிறது. அது சாதியின் அடிப்படையில், மதத்தின் அடிப்படையில், இனத்தின் அடிப்படையில் அவர்கள் ஒரு குழுவாக கூடி சனாதனம் என்று அதற்கு பெயர் வைத்து சிதம்பரத்தில் திருமா மட்டும் வெற்றி பெறவே கூடாது, பாராளுமன்றத்தில் திருமாவின் குரல் கேட்கக்கூடாது, எங்களை எதிர்த்து கை நீட்டி கேள்வி கேட்கிற இந்த திருமா பாராளுமன்றத்துக்குள் நுழையவே கூடாது அப்படி என்றுதான் இந்த ஆரிய பார்ப்பன சனாதன கும்பலுடைய ஒரே நோக்கம். அதற்காகவே நான் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருக்கிறேன், நீங்கள் அண்ணன் திருமாவை ஆதரிக்க வேண்டும், பானை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று நான் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருப்பதற்கு இது மட்டுமே காரணம். தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்குது, அண்ணன் அவர்கள் பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்காங்க. பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்கும் போதே வழியை மறித்து வண்டியை வந்து சோதனை போடுறாங்க. அவர் ரொம்ப அசால்ட்டா கடலை சாப்பிட்டு இருக்காரு. ஒன்று ரெண்டு கொடுத்துருக்கலாம் அந்த அதிகாரிகளுக்கு, ஆனா அண்ணன் அசால்ட்டா கடலை சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஒண்ணு இல்லைன்னு கையை விரிச்சதுக்கு அப்புறம் அண்ணன் போறார்கள். அதுக்கப்புறம் மூன்று நாள் கழித்து அண்ணன் அவர்கள் திரும்பவும் பிரச்சாரத்துக்கு போறாங்க. அவர் வீட்டில் இல்லாத நேரம் பார்த்து சிதம்பரத்தில் அவர் தங்கி இருக்கிற அந்த வீட்டுக்குள் போய் இந்த வருமான வரித்துறை சோதனை செய்கிறது. எலெக்ஷன் கமிஷன்னா வருமான வரித்துறைனா தேர்தல் அதிகாரிகள்லாம் இதெல்லாம் செய்யத்தான் செய்வாங்க. அப்படி என்னங்க நீங்க குற்றம் கண்டுபிடிச்சீங்கன்னு கேக்குறீங்களா? அங்கதான் விஷயமே இருக்கு. அதாவது நாலு கோடி ரூபாய் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய பணத்தை பிடித்து அந்த எடுத்துன்னு போனவங்கிட்ட வாக்குமூலம் வாங்கி அதன் மேல் இன்னமும் நடவடிக்கை எடுக்காத இந்த தேர்தல் அதிகாரிகள் நீலகிரியில எல் முருகன் அவர்கள் அதாவது கோயில்களுக்கு, அதாவது அங்க இருக்கிற கோயில்கள் மூலமாக பணப்பட்டுவாடா செய்ய வேண்டும் என்று அந்த பணத்தை வந்து டிஸ்போஸ் பண்ணும்போது அங்க போய் அதை பிடிச்சு இந்த தேர்தல் அதிகாரிகள் அதன் மேல் நடவடிக்கை எடுக்கல. இங்க ஒண்ணுமே இல்லை, சிதம்பரத்துல ஒண்ணும் இல்லை. அதுவும் அவர் வந்து ஒரு கட்சியினுடைய தலைவர், ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டு, யாராச்சும் பணத்தை தங்கிட்டே வச்சுப்பாங்களா? ஒருவேளை கொடுக்குற மாதிரி இருந்தா கூட அவர் வச்சிருப்பாரா? அந்த ஒரு அறிவு கூடமா இருக்காது. ஆனால் இது எல்லாம் ஏன் செய்யறாங்கன்னா, உளவியல் ரீதியாக மன ரீதியாக அவரை வந்து காலதாமதப்படுத்த வேண்டும், பிரச்சாரத்தின் வேகத்தை குறைக்க வேண்டும் அப்படி என்று அவருக்கு கொடுக்கப்படுகிற அந்த அழுத்தம். இப்போ இது தொடர்ச்சியாக நடக்கும்போது அங்க என்ன நடக்கும்? யாராவது கூட்டணி கட்சி தோழர்களோ அல்லது விடுதலை சிறுத்தைகளோ ஏதாவது கொஞ்சம் குரலை உசுத்தினாலோ இல்ல வன்முறையில் ஈடுபட்டாலோ அது மிகப்பெரிய கலவரமாக மாற்றி சிதம்பரத்தில் வந்து இப்போது தேர்தல் நடத்தக்கூடிய சூழ்நிலை இல்லை, இங்க வந்து மிகப்பெரிய அசாதாரண சூழ்நிலை இருக்கு அப்படி என்று தேர்தலை நிறுத்தி விடலாம் அப்படி என்று ஒரு மனப்பாலும் குடித்துக் கொண்டிருக்கிறது இந்த தேர்தல் கமிஷன். இந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு இப்படிப்பட்ட சாக்கு போக்குகளை சொல்லி சிதம்பரத்தில் தேர்தலை நிறுத்த ஏதாவது வாய்ப்பு இருக்குமா அப்படி என்ற ஒரு கோணத்தில் அவர்களுடைய வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தான் இந்த காணொலியை நான் முக்கியமாக பதிவு செய்வது. அதாவது காலம் குறைவு, ஆகையால் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை அதிகமாக இருக்கிறது. கோபத்தை ஓரம் தள்ளி வைத்துவிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி தோழர்களும் சரி, விடுதலை சிறுத்தைகளும் சரி, நீங்கள் அமைதியாக மக்களிடத்தில் போய் வாக்கு கேளுங்கள். மக்கள் வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். இந்த மாதிரி இந்த கூட்டம், அதாவது இவர்கள் போட்ட திட்டம் ஆரம்பம் முதலே தவிடுபொடியாகுது. அதாவது சிதம்பரத்தில் அண்ணன் திருமா அவர்களை தோற்கடிக்க அவர்களுக்கு இருந்த மிகப்பெரிய ஆயுதம் பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணிக்கு வரவழைத்து அவர்களை சிதம்பரத்தில் போட்டியிட செய்ய வேண்டும் அப்படி என்பதுதான் இவர்களுடைய திட்டம். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி திரு சிதம்பரத்தில் நாங்கள் போட்டியிட மாட்டோம் அப்படி என்று அழுத்தம் திருத்தமாக கூறியதின் விளைவு வேற வழியே இல்லாம பாஜக நின்னாங்க. பாஜக நின்ன உடனே இந்த தடா பெரியசாமி, ஆள்காட்டி தடா பெரியசாமி பாஜகவில் இருந்து விலகி அதிமுகவுக்கு போயிட்டாப்ல. அங்க களம் இன்னமும் ரொம்ப நீர்த்து போயிடுச்சு. அதாவது திரைப்பிரபலங்கள் விஜய் விஜய் ஆண்டனி எல்லாம் நேரடியாக வந்து பேட்டியை கொடுக்கிறார், நான் அண்ணன் திருமாவுக்கு ஆதரவு குரல் கொடுப்பேன் அப்படி என்று பகிரங்கமாக குரல் கொடுக்கிறார். இன்னும் நிறைய பேர் சிதம்பரம் களத்திலே போய் அவர்கள் வந்து இறங்கி வேலை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதோட விளைவு அண்ணன் திருமாவின் வெற்றி என்பது நைட்டு பதினோரு மணிக்கெல்லாம் போறதுக்கு வாய்ப்பு இல்லை, காலையில பத்து, அதாவது பதினோரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் அவருக்கு போறது எல்லாமே லீடிங்ல தான் இருக்கும். ஆக சிதம்பரத்தில் அண்ணன் திருமாவின் வெற்றியை தடுக்க முடியாது என்பதை தெரிந்து கொண்ட இந்த சனாதன கும்பல் வேறு வழியில் எப்படியாவது தேர்தலை நிறுத்தலாம் அப்படி என்று அவர்கள் முயற்சி செய்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய எண்ணமாக இருக்கிறது. அதற்கு ஒருபோதும் இடம் கொடுக்க கூடாது. நீங்கள் உங்கள் வேலைகளை செவ்வனே, அதாவது சரியா செய்யுங்க அப்படி என்று கேட்டுக்கொண்டு நாற்பதிலும் இந்தியா கூட்டணி வெல்லட்டும். அதாவது தமிழக முதல்வர் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார், அதாவது நாற்பதுலயும் நம்ம தான் ஜெயிப்போம் அப்படி என்று கருத்து கணிப்புகள் வருது, ஆகவே நம்ம வந்து ரொம்ப மெத்தனமாக இருப்போம் அப்படி என்று ஒருபோதும் நினைக்காதீர்கள். உங்கள் பணியை நீங்கள் செய்து கொண்டே இருங்கள் அப்படி என்று தளபதியார் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம். குறிப்பாக சிதம்பரத்தில் மெத்தனமாக இருந்து விடாதீர்கள். அந்த பத்தொன்பதாம் தேதி நைட்டு பத்தொன்பதாம் தேதி இரவு முழுக்க அந்த பொட்டியை சீல் வச்சு ஏத்துற வரைக்கும் நீங்கள் கண்ணயராமல் உழைக்க வேண்டும். நீங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். தேர்தல் களத்தில், அதாவது வாக்கு பதிவின் போது கலவரங்கள் ஏற்பட ஏற்படுத்த பல பேர் முயற்சி செய்யலாம். ஆனால் நீங்கள் பொறுமை காத்து வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் பானைக்குள் வாங்கி அண்ணன் திருமா அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும். அது சமூக நீதிக்கான வெற்றி, சமத்துவத்திற்கான வெற்றி, புரட்சியாளர் அம்பேத்கருக்கான வெற்றி, தந்தை பெரியாருக்கான வெற்றி, முத்தமிழர் டாக்டர் கலைஞருக்கான வெற்றி, நம்முடைய தளபதியாருக்கான வெற்றி அப்படி என்பதை நீங்கள் சிந்தையில் ஏற்றி உழைத்திட வேண்டும். சிதம்பரத்தில் நீங்கள் அயராமல் உழைக்க வேண்டும். அண்ணனுக்கு வெற்றியை வாங்கி தர வேண்டும் என்று உங்களை பணியோடு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பானை சின்னத்துக்கு வாக்களியுங்கள் அப்படி என்று உங்களை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.